அங்க பேச மாட்டான்.
ரொட்டி.
புடிச்சு இழுத்துட்டு ஒட்டி திண்டு புடிச்சு இழுத்துருவாங்க.
ரொட்டி எடுத்துன்னு உட்காந்துருக்கு.
இங்க இருக்கிற ஒட்டி திங்காம அங்க ஒட்டி.
லைவ்.
யார் மெசேஜ் பண்ணி விட்டா?
டேய் மருந்து குடிடா, இங்க வாடா.
யாரோ மெசேஜ் பண்ணி பாக்குறது.
உடம்பு சரியில்லை, அந்த மருந்தை குடுனா குடிக்க மாட்டேங்கிறான். அப்படியே ஓடி ஓடிட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டு. அடே மருந்து குடிக்கிறியா நீ? ஜுரம் அடிக்குதுல.
எப்படி இருந்தாலும்
சித்தி வாங்க லைவ் போலாம்.
ஐசே ஐசே
ஆ தலைவியோட வந்து சூர்யா வச்சுட்டு பேசு.
இதே ஐசே
சூர்யா சூப்பரா பேசுவான்.
ம்.
இதே பிஸ்கெட் தான் ஐசும் கேட்டேன். அங்க பிஸ்கெட் இங்க பண்ணா
ஊரா மட்டும் பிஸ்கட் தான் உனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த
நீங்க தின்னுங்க.
ஆனா
நல்லா கொட்டை
எப்படிலாம் வீடியோ போட வேண்டியதா இருக்குது. அது என்ன கூட்டா? அது என்னது அது?
கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய்.
எது கூட்டு?
என்ன சித்தி தடபடலா செய்யறாங்க.
நேத்து நல்லா இருந்துச்சாமா சாப்பாடு?
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மகிழன் ப்ரோ ஹாய் வணக்கம். வாங்க லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க.
என்ன ப்ரோ? மயிலு மயிலா? மயிலே.
அமீன் ப்ரோ ஹாய் வணக்கம். வாங்க வில்லேஜ் பாய் ப்ரோ ஹாய் அக்கா ஹாய் வணக்கம். வாங்க என்ன பண்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது?
மயிலே ப்ரோங்கிற மாதிரி.
நல்லா போகுது.
லைவ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் லைக்கா village boy bro, thank you thank you.
ப்ரோ என்ன பண்றீங்க?
மீதி லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே நம்ம
என்ன எதிர்வாங்க?
நம்ம சேனலை பாருங்க ஓகேங்களா?
பேசுவாங்க.
போதுமா போய்க்கிட்டுமா?
வில்லேஜ் பாய் ப்ரோ சாப்பிட்டாச்சா அக்கா? என்ன சா என்ன பண்றீங்க அக்கா? நான் என்ன பண்றேன், இப்பதான் சும்மா அ அப்பா வீட்டுக்கு வந்தேன். நான் லேட்டா சாப்பிடுவேன். நீங்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா?
ஆ லேட்டா தூங்குவேன், லேட்டா குளிப்பேன்.
சுதாகர் ப்ரோ ஹாய் வணக்கம். வாங்க சாப்பிட்டே இன்னும் இல்லை ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? வில்லேஜ் பாய் ப்ரோ எங்க இருக்கீங்க அக்கா? நான் எங்க அப்பா வீட்டுல இருக்கிறேன். எஸ்விஎஸ் ப்ரோ ஹாய் வணக்கம்.
எங்க அப்பா வீடு தான் ராசி.
சக்திவேல் ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க.
வணக்கம் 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 வணக்கம். வாங்க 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 போங்க போங்க போங்க.
சுதாகர் ப்ரோ நீங்க எந்த ஊர்? நான் Mayiladuthurai district. S V S bro join the chat. Join the சேட்டா?
ம்.
நீ ஐசு சீவுற மாதிரி சீவ மாட்டாங்க தலை.
ஏன்?
உனக்கு வராதுல்ல அனுசியா?
ஆ இல்லையா?
வருமே.
வரும்.
சக்தி ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க.
ஆமா வாங்க.
நானும் அந்த மாதிரி சீவுவேன் ஈஸியா. எனக்கு இது சீவ
ராபர்ட் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. Sakthi bro hi. Raja bro hi. Sudhakar bro marriage ஆகிட்டா? ஆமா எனக்கு ஆயிடுச்சு. அதுக்கே அழுவுறீங்க? Nice to see you. Sakthi bro your name? என்னோட name Aishu. Ameen bro hi வணக்கம். Sakthi bro you from from Mayiladuthurai district. Robert bro like done. Thank you thank you. Village boy bro பக்கத்துல யார் அக்கா?
பொறுமையா பேசுங்க, ஏங்க ஓடுறீங்க?
பக்கத்துல எங்க சித்தி, அக்கா, தம்பி எல்லாம் இருக்கிறாங்க. விஷ்ணு ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. முருகேசன் ப்ரோ.
என்ன பண்ண?
மாம்பழமா இருக்கே,
அது ஒன் ஜிபி காலி ஆயிட்டு.
அந்த பாஞ்சு.
காலாவதி ஆகிவிட்டது.
மாம்பழமா இருக்கே. ஈசாக்கா மாம்பழம்.
அது தெரியல. இருக்கு. சாப்பாட்டை காணும்
மாம்பழம் எங்க இருந்துச்சு?
சாப்பாட்டை காணும் திரும்பி திரும்பி இருக்குது.
அது நான் இல்ல, தம்பி.
ம். வேற இல்லை.
அதான் குடுக்கறப்ப தின்னாதான் ஃபோன் பார்த்துட்டேன்டா.
ம். ம்.
எங்க நீ கொடுத்த?
ஏ பேசிட்டே நான் கப்புல கட் பண்ணி எல்லாமே வச்சேன்ல.
ம் கொடுத்தில்ல.
ரெண்டு தான் கொடுத்த.
ரெண்டு தான்.
சரி, எடுத்து வந்ததே ரெண்டு தான்.
ம்.
சரி சரி, வடை மட்டும் தரேன், சாயங்காலம் சாப்பிடு.
ஆமாப்பா,
ஆமா.
விஷ்ணு ப்ரோ பியூட்டி நான் வீட்டில் இருக்கடா. Kerala from Kerala. Okay okay.
வீட்டுல இருக்கல.
Village boy bro எல்லாரும் சாப்பிட்டாச்சா அக்கா?
சாப்பிட்டுக்கலாம்.
பாலா
மட்டும் தான் சாப்பிடல. சசி ப்ரோ ஹாய் வணக்கம். பால
ஏன்னா அவங்க பிரியாணி சாப்பிடுவாங்க.
பாலராமனா ஹாய் அக்கா ஹாய் வணக்கம். கதிர்வேல் ப்ரோ.
பலராமன் இருக்காரு, பாலராமனா?
Balaraman. Prabhakaran hi. Black rose how are you? நான் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? Dhanush bro hi. Robert bro hi. Your videos I saw it nice. Thank you Dhanush bro. How are you? நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
பேசுறது அவங்களுக்கு கேக்குதா?
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே பாருங்க. புதுசா வந்திருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
பேசுறது அவங்களுக்கு கேக்குதா?
தனியா ப்ரோ ஹாய் வணக்கம்.
இஷ்டப்படணும்.
Joker bro hi.
ம்.
Joker.
ஜோக்கரா?
Arya bro என்ன இப்படி கடிச்சுக்கிறீங்க? என்ன ஆச்சு? தனுஷ் ப்ரோ தனுஷ்கோடியா?
அதனால விடாதடியான கிரிமினல்.
அவருக்கு படிக்க தெரியாது.
அன்பழகன் ப்ரோ ஹலோ வணக்கம் வாங்க. Prabha bro nice your nose.
படிக்க தெரியல.
யாருக்கு? நான் படிக்காம தான் இவ்வளோ தூரம் மெசேஜ் படிச்சுட்டு இருக்கேன். நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆ. நீ படுற ஃபர்ஸ்ட்டு மேக்ஸே வர மாட்டேது.
அட்டி மட்டும் பாருங்க. தட்டு.
இவன்லாம் என்ன சொல்றான்?
என்ன அடிக்கிறா?
ம். பாத்துக்க.
சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஜோக்கர் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
இப்பதானே சாப்பிடல
ஐயோ சாப்பிடவே இல்லை, வளர்றேன்.
பைத்தியம்.
ஹலோ விக்ரம் ப்ரோ, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. Vijayakumar bro, tell my name is Vijay. Okay Vijay bro. Than Dhanya bro hi. Dhanush from Mayiladuthurai district. Sivakumar bro hello வணக்கம் வாங்க. கோபால் ப்ரோ எந்த ஊர் பொண்ணுமா நீ? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே பாருங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தனுஷ் ப்ரோ ஏன்னா எனக்கு புரியலையே.
மேட்சி மேட்சி வந்துடுது.
ட்வின் ப்ரோ ஒழுங்கா பேசுறதா இருந்தா பேசுங்கன்னா வெளில போங்க. நேர்ல எப்படி தனியா பேச முடியும்? லூசா நீங்க?
அவங்களாம் வர மாட்டாங்க, வெக்கப்பட்டு ஊரை விட்டு ஓடிடுவாங்க.
Dhanush bro hey. Ramakrishnan bro nose ring best looking face. Vikram bro அப்ப தமிழ்நாடு she. Gopal bro நீ பா சின்ன புள்ள மாதிரி இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
போடலாம்.
நான் சின்ன புள்ளலாம் இல்லை. என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் பெரிய புள்ள.
அவங்க மேக்கப் கூட ஆயிரம் லிட்டர் மேக்கப் போட்டா என்ன ஆகுது?
அரை மேக்கப், அரை கிலோ மேக்கப்.
ஒரிஜினல்
அவங்கள கொஞ்சம் பாவம் பண்ணி புண்ணியம் பண்ணி like போடணும்.
Ramesh bro hello ma'am hello வணக்கம் வாங்க. தனுஷ் ப்ரோ சாப்பிடவில்லை. நீங்களும் சாப்பிடவில்லையா?
ஆ நயமா தான் பேசிக்கிறேன்.
உங்க அக்கா ஒரிஜினல் அழகுன்னு சொல்றாங்க.
Ramesh bro good afternoon ma'am.
இவ தப்பா பேசுறேன்.
ம்.
ம்
நான் காமெடி ப்ரோப்பா.
ஒரிஜினல் அழகு. கலரு ஒரிஜினல் தான். லிப்டிக்
லிப்ஸ்டிக் தான் சாயம்
லிப்டிக் மட்டும் தான் Duplicate.
duplicate.
ம், பாக்கியெல்லாம் original.
Ramesh bro good afternoon ma'am. Okay Vikram bro அம்மா தமிழ்நாடு சீமாவா?
எப்படி?
கோபால் ப்ரோ டெய்லி உங்க வீட்டுக்காரர் பெயிண்ட் வாங்கி கொடுத்து வீணா போயிடுவார்.
என்னது?
உங்களுக்கு தெரியுதா? யாரும் இங்க பெயிண்டிங்லாம் பூசலைங்க. ஒன்லி பாண்ட்ஸ் பவுடர் மட்டும்தான்.
ஆ, அதுல கொஞ்சம் லிப்ஸ்டிக் பூசியிருக்கேன் அஞ்சலி.
மேக்கப் கூட. முகமது ப்ரோ செம்ம கியூட்டா இருக்க.
அதுவும் வெள்ளை பவுடர் அடிச்சிருவாங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும்.
Johnson bro hi madam. Raja bro வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? கிருபா என்னாச்சு ராஜா ப்ரோ? ஏன் லைவ் வரல அவங்க? இந்த டைம் நான் லைவ் போடுவேன்னு தெரியும்ல, ஏன் தம்பி வரவில்லை? வர சொல்லுங்க பாக்கும்.
ஆமா ஆமா, அவ வேற வேலையே இல்ல, வெட்டியாக பிள்ளை.
பாலா ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. Hi hi how are you?
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ளீஸ், நான் எழுதுருவேன்.
சேர்ந்தானே வர கால் நசுங்கிக்கும்.
நவீன் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க.
தூக்கம் வருதுங்க.
கோபால் ப்ரோ அப்பனா உங்க வீட்டுக்காரர் கொடுத்து வச்சவர். என் வீட்டு பொண்ணு மாசத்துக்கு ஆறாயிரம் செலவு பண்ணுது மேக்கப்புக்கு. ஆறாயிரம் மேக்கப் பண்ணலாம் அவங்க பொண்ணு.
அவங்க அது இதோட கூட வேணுங்க. நீ வேற.
நான் ஒன்லி இருபது ரூபா பவுடர் தான்.
அதுவும் பத்தாயிரம் மேக்கப் செட்டு.
அப்படிலாம் கிடையாது. மேக்கப் செட்லாம் நான்
சும்மா சொல்றேன்.
பொய், மேக்கப் பார்த்தாலே தெரியல.
வச்சிருக்கேன். போடா பைத்தியம். கார்த்திக் ப்ரோ
வீட்டில் வந்து பாருங்க, நிறைய மேக்கப் செட் இருக்கும்.
வீட்டில் போய் நீ ஏதாவது ஒன்று எடுத்து பாரு. நவீன் ப்ரோ ஹாய் அக்கா. தனுஷ் ப்ரோ எனது இறுதி ஆசை குடிசை வீட்டில் ஒரு நாள் வாழ வேண்டும். அப்படிங்களா? என்ன ஒரு ஆசை. ஸ்ரீ என்ன அது? ராம்குமார் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்னங்க கேக்குறான்? போனுங்கிறானா?
போன் வேணுமா? போனு
இவன் பேசுறான் பரவாயில்ல.
பேச்சு வருது.
வாங்கிட்டு வா போ. மாமாட்ட போய் வாங்கிட்டு வா.
ம். மாமான்னு கூப்பிடு போ.
நான் தரமாட்டான்.
இந்த இப்ப அன்ஷாக்கு வரும் பாரு, இப்ப காஞ்சனா மூஞ்சி வரும். இல்ல சந்திரமுகியா மாற போகுது.
இது சொல்ற பையன் கேட்டு பிடிச்சி இன்னும் திட்டுவான்.
அந்த தருணம் இது.
சாயந்தரம் எடுத்து நான் எடுத்து அனுப்பிச்சேன். நாளைக்கு போட்டு சனி ஞாயிறுல போய் போட்டு பார்க்கலாம்.
சந்திரமுகியா மாறும் தருணம் இது.
வெளியே சனி ஞாயிறுல யூஸ் பண்ணிக்கலாம். அப்பா இருக்காருல்ல. அப்படி.
நாளைக்கு லீவ் போட்டுதான் சனி ஞாயிறு ரெண்டு நாளை விட லீவா இருந்திருக்கும்ல.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவான். நேற்று அடி வாங்கிட்டானா, அதனால லீவான்.
வலி தாங்க முடியலையா?
தாங்க முடியல. அப்பாட்ட சொல்றான், நீ அடிச்சுட்ட,
ம்.
வலிக்குது அன்னைக்கு லீவு பாப்போம்.
நெஞ்சில வலிக்குது,
அது சித்தப்பா ஒண்ணும் சொல்லலையா?
சரி தெரியாம அடிச்சுட்ட,
என்னமோ
ஆ.
அடி வாங்குறதுலாம் லீவு போடுறான்டா.
ம், ம். நெஞ்ச வலிக்குது, புடிச்சிக்கிட்டு
லீவ் மட்டும் சொல்லலாம் விட்டுருவோனா?
எட்டு மணி வரைக்கும் எழுந்திருக்கலையே.
அப்படியே படுத்துட்டோம்.
ஐயோ எனக்கு கமெண்ட்ஸ் வர மாட்டேது, மறுபடியும் இதாயிடுச்சா? டேய் அப்படியே அந்த அக்கா போன்ல ஏன் லைவ் போயான் கமெண்ட் வருதான்னு பாரு.
யார் சொல்ல?
அன்ஷா போன்ல என் லைவ்ல கமெண்ட் வருதான்னு பாரு.
ஆ,
எனக்கு கமெண்டே வரமாட்டேங்குதுடா.
உனக்கு அப்படி இருக்கும்.
மஞ்சள் ஏந்த போட மாட்டேற?
நேத்தி போட்டேன்.
மஞ்சள் போட்டா இன்னும் கலர் தூக்கி கொடுக்கும்.
தூக்கிட்டு கொடு மூஞ்சிக்கா?
மேக்கப் தான் நேற்று போட்டாங்க.
ஆமா, மஞ்சள் போட்டா இன்னும் கலர் அதிகமா ஆகும்.
நேத்து மஞ்சள் போட்டிருந்தில்ல,
நான் மூஞ்சிக்கு மஞ்சளே போடலையே.
அவங்க அப்புறம் மஞ்சள் போட்ட மாதிரி பேசுறாங்க.
நான் மூஞ்சிக்கு மஞ்சளே போட மாட்டேனே.
போட்டிட்டா இன்னும் கலர் கொடுக்கும்னு சொல்ல வரான்.
ஆ,
இன்னும் மூஞ்சி இதா தெரியும், வெள்ளையா தெரியும்.
பளிச்சுன்னு தெரியும்.
மஞ்சள் மஞ்சள் கட்ட மைனா மாதிரி ஆ லைட்டா ஹெவியா
ஆ, லைட்டா போடு.
லைவ்ல இருக்கிறவங்க உங்க கமெண்ட்ஸ்லாம் எனக்கு எதுவும் வரமாட்டேது ஃப்ரெண்ட்ஸ்,
போட்டுட்டா மஞ்சள் கட்ட மைனா மாதிரி இருக்கும்.
மங்களகரமா வந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
சாரி. ஏன் எனக்கு கமெண்ட்ஸ் வரமாட்டேதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கமெண்ட்ஸ் வரல. டேய் லைவ்ல பாருடா கமெண்ட்ஸ் வருதான்ட்டு.
எப்படி போய் நான் லைவ்ல பாக்குறது?
அன்ஷா லைவ் எடுத்துக்கூடா. டிங்கு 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 டிங்கு.
இதுல யூடியூப்ல பாக்கணுமா?
ம்
சாப்பாடு என்ன சாப்பாடு?
தொட்டுக்க
முளைக்கீரை சிறுக்கீரை
இன்னும் வரலையா?
கூடு எனக்கு வச்சு குடுமா எனக்கு.
வரல.
ஆமாம், இந்த
இந்த
ஏதாவது கமெண்ட் படிச்சு சொல்லு பின்ன.
பேர் அது இப்போ நான் பெத்தது சொல்ல சொல்லியா?
எனக்கு கமெண்ட்ஸே எதுவும் வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், சாரி. உங்க மெசேஜ் எதுவும் படிக்காம இல்லை.
நான் புடிச்சு கட்டிட்டு போ.
எனக்கு மெசேஜ் கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குதானே.
வருதா வருதா? வருது.
இதுல கமெண்ட்ஸே வரலன்னு அப்படியே நிக்குது.
அப்ப அந்த கமெண்ட்ஸை பத்தி பேசுறியா? அத பத்தி பேசுறியா நீங்க?
எந்த கமெண்ட்?
பிரசன்னகுமார்னு வருது.
இங்க ராம்குமாரோட முடிஞ்சு போச்சு, மெசேஜ் வரமாட்டேங்குது.
கபர் ஒரு விஷயம்.
ஏன்னா அதுல கமெண்ட்ஸ் வருதுல, அதை பார்த்து பார்த்து
பாரு வருதான்னு பாரு.
வரமாட்டேங்குது.
நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்கல்ல, அதை பாரு.
வருது.
எனக்கு வரல
நான் அனுப்புறாங்க பாருமா.
இங்க கூட அப்படியே ஐசியா நான் பார்த்துட்டு இருக்கேன். கூட இங்க கூட, இங்க கூட. ஒரு நிமிஷம் நீ வெய்ய, நான் மெசேஜ் யாரா பண்றான்னு பார்த்தறேன்.
இரு இரு வா இரு. ஐயோ என்னமோ அது மாறி போகுது. இரு வா இரு வர.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட்டிங் வெயிட்டிங்.
ஃப்ரெண்ட்ஸ், சாரி.
வருதா?
உங்க கமெண்ட்ஸ் எதுவும் எனக்கு வர மாட்டேங்குது.
இங்கிட்டுக்கு வருது.
என்ன வருது? மெசேஜ் எனக்கு காமிக்குது, உனக்கு காமிக்கல. அப்பனா ஓகே.
எனக்கு காமிக்கல. அது அப்பப்ப இந்த மாதிரி தானிஷம் ஆகுது.
அவருக்கு
என்ன ப்ராப்ளம்னு தெரியல.
சொல்லுது பாரு.
சவுண்டை ஸ்லோ பண்ணுடா, நான் பேசுறது அப்படியே கேக்குது இல்ல.
ம்
சிரிக்கி சவுண்டுக்கு.
இரு, நான் அப்ப நான் அது வர்ற மெசேஜ் படிச்சு காமி.
ம்
ஏ அது வர மெசேஜ் சொல்லுடா,
சரி சொல்ல போறேன்.
தங்கச்சி சாப்பிட்டியான்னு சொல்றாங்க. யார் இது? ராஜா.
ராஜா ப்ரோ சாப்பிட்டேன்னு கேக்குறீங்களா? எனக்கு கமெண்ட்ஸே வரல. என் அக்கா ஃபோன்ல இருந்து கமெண்ட்ஸ் பார்த்து படிச்சிட்டு இருக்கேன்.
படிச்சு சொல்லுடா. கட்டியா?
ஹாய் அக்கான்னு வருது.
தடியா
ஷேர் கிளியர்.
இங்க வா, டக்குனு வா.
வட போங்கடா.
சவுண்ட சவுண்ட கம்மி பண்ணிட்டு அது காமி. சவுண்ட கம்மி பண்ணு. அத கம்மி பண்ணிட்டா உட்காந்து.
பால் எல்லாரும் இவ்வளோ வருதுன்ட்டாங்க. இது பாரு.
இருடா, நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு புதுசா லைவை நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு புது லைவ் வரேன். ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குது. அதனால நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி லைவ் வரேன். ஓகேங்களா? Okay bye.
இந்த
ம் டேய் போன் எடுத்துவா என்கிட்ட.
இன்னும் ரெண்டே பேர் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் போன் கேட்கறான் பாருடா, போன் எடுத்துவாடா.
எனக்கு டுவெண்ட்டி ஆகிடும். ஸோ யாராவது லைக் பண்ணுங்க. நான் கட் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் வரேன். ஓகேவா?
சூர்யா, போய் சாப்பிடு போ, போனை கொடுங்க.
இன்னும் இவ்வளோண்டு தான் போடுறீங்க.
இந்தா உட்காந்து பாரு.
இன்னும் ரெண்டு பேர் லைவ்ல லைக் பண்ணுங்க. ஓகே, லைக் பண்ணிட்டே நம்ம சேனலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரே ஒரு லை லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து கட் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் வரேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபோனில் யார் கமெண்ட்ஸும் வரமாட்டேங்குது. அதனால நான் வந்து லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் வரேன். ஓகே,
ஆமாம், இருந்து சோறாக்காம
யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன லைவ்ல மெசேஜ் எதுவும் படிக்க மாட்டேறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையாக கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குது. ஸோ அதனால நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் வரேன். ஓகே,
எங்க எடுத்துக்குவ?
என் அக்கா ரொம்ப கலாய்க்கிறதா நினப்பு, கலாய்க்கிறதா நினப்பு.
பாப்பா சொல்லிட்டே இருக்கான். ம் ம் ம்
நீ இப்போ பேச போறியா? உனக்கு
பேசு பேசு.
நல்லா இருக்கு.
நல்லா பேசு.
அப்புறமா பேசுறேன்.
அப்புறமா பேசுவோம். ஆ,
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நான் லைவ் கட் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் வரேன். ஓகே, பாய்.
பேசிட்டாங்க, நம்ம மஞ்சள் போடலாம்ப்பா.
நான் பண்ணல.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போ, வயசு கொஞ்சம் போ.